அக்கா, இப்ப கைவசம் என்கிட்ட எந்த பணம் இல்லைங்கக்கா. ஆமா, அந்த குழந்தை யாருங்கக்கா?
பக்கத்து வீட்டு குழந்தடா, அஞ்சு வயசு தான் ஆகுது. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண பத்து லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ
இவங்க கூலி வேலைக்கு போகிறவங்க, அவ்வளோ பணத்துக்கு எங்கே போவாங்க? அதான் எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
அக்கா, கேட்கறக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கக்கா. என்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, அது வேணா அனுப்பிச்சுடுறேன்.
வா கார்த்திகிற சாவி கொடுத்துட்டு கிளம்புவோம். ட்ரெயினுக்கு நேராச்சு, ஒன்பது மணிக்குள்ளே போகணும்.
அண்ணா, காலையிலே புறப்பட்டு வர்றீங்க, என்னண்ணா விஷயம்?
அண்ணா, திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரோம். கடை பாத்துக்குங்க, வரக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ஆமா கார்த்தி, யாராவது நம்ம கடைக்கு வந்தாங்கன்னா கடை நீக்கி துணி எடுத்து கொடுத்துரு. நாங்க வரக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இல்ல சாவி.
சரி
ஏங்க, பணபத்திரம் அசால்ட்டா இருந்துடாதீங்க.
அதெல்லாம் பத்திரமா இருக்குது, நான் பாத்துக்கிற வீடு.
அண்ணா, பணம் யாருக்காவது கொடுக்க வேண்டியது கொடுங்க, நான் கொடுத்துட்றேன். ஏன் இப்படி பயந்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க?
இல்ல கார்த்தி, கடையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொழில் நல்லபடியா நடந்தா பத்து லட்ச ரூபா உண்டியில போடுறேன்னு திருப்பதியில வேண்டி இருந்தோம். கடை நல்லபடியா போயிட்டு இருக்குது, லாபம் நல்லா வந்திருக்குது. அதான் திருப்பதி கிளம்பிட்டோம்.
சாமி காரியமாச்சேனா எப்படிங்கன்னா தள்ளி போடுறது, அதான் கிளம்பிட்டோம்.
அண்ணா அண்ணா நான் சொல்ற தயவுசெய்து கேளுங்கண்ணா.
என்ன கார்த்தி? இது திருப்பதி உண்டியில போடுறேன்னு வேணுன காசு கார்த்தி, அதை போய் எப்படி அந்த குழந்தைக்கு நான் கொடுக்கறது?
இல்லைங்க, இது சாமி குத்தாயிரும், நான் ஒத்துக்க மாட்டேன்.
அக்கா, அந்த குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்குதுங்கக்கா. போட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த குழந்தைய கண்ணுல பார்க்க முடியலைங்கக்கா. பணம் கட்டினா தான் குழந்தைய அட்மிட் பண்ணணும்னு அந்த ஹாஸ்பிட்டல்ல மனச்சாட்சியே இல்லாம சொல்லிக்கிறாங்கக்கா.
ஏன் ஜிஹெச்ல சேர்க்கலாம்ல?
ஜிஹெச்ல சரியான சிகிச்சை இருந்தா சுகாதாரத்துறை அமைச்சரை ஏன் போய் தனியார் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க?
இப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளவு கார்த்தி செலவாகு?
அண்ணா, பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஆகுன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஏங்க, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேங்க. நம்ம கோயிலுக்கு போலாங்க. இந்த பணத்தை கோயில் உண்டியல தான் போடணும். இல்லைன்னா நம்ம வியாபாரம் நஷ்டமாயிருங்க, சொல்லிட்டேன்.
அக்கா அக்கா, இந்த குழந்தைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா.
ஏய், இப்போ நம்ம கோயிலுக்கு தாண்டி போறோம். திருப்பதிக்கு போனா இந்த காசு உண்டியில தான் போடுவோம். இங்க அந்த குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுளுக்கே நேரா கொடுக்குறேன்டா.
இல்லைங்க, என் மனசு ஏத்துக்கல, சாமி குத்தாயிடுங்க.
நமக்கு வேண்டப்பட்ட ஒரு குழந்தை இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளத்துல இருந்தா இந்த பணத்தை கொண்டு உண்டியிலையா போடுவோம்? கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டோம். யோசிச்சு பாரு, இந்த பணத்தை கொண்டு உண்டியில போட்டோம்னா பத்தோட பதினொன்னா பேங்க்ல சும்மாதான் கிடக்கு. அதுவே இந்த குழந்தைக்கு செஞ்சோம்னா நேரடியா கடவுளுக்கே போகும்டா. இன்னும் என்னடா குழப்பம்? கடவுளும் காலமும் மத்தவங்களுக்கு கொடுக்கறவங்களை தாண்டா நினைக்கி. கடவுள் நமக்கு கொடுத்த இந்த காசை கடவுள் ரூபத்தில் இருக்கிற அந்த குழந்தைக்கு போய் நம்ம செய்வேண்டா. சந்தோஷமா வாடா.
நீ பயப்படுற மாதிரி அந்த குழந்தை கொடுக்கறனால திருப்பதி சாமி கோவப்பட்டு என்ன தண்டிச்சா அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன்டா.
அக்கா, அண்ணா ரொம்ப சந்தோஷங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா, இப்பவே போய் அந்த குழந்தைக்கு பண்ணிட்டு வந்துடலாங்கண்ணா.
வா கார்த்தி போலாம். கர்ணா, போன வருஷம் மாட்டவே இந்த வருஷமும் நமக்கு நல்ல லாபம் வந்திருக்கு. போன வருஷமாவது ஒரு கடை, இந்த வருஷம் நாலஞ்சு கடை ஆயிடுச்சு. போன வருஷம் தான் அந்த பத்து லட்சத்தை உண்டியில போட முடியல. இந்த வருஷமாவது பத்து லட்சத்தை உண்டியில போட்டு வந்துடலாம்டா.
இல்ல மாமா, போன வருஷம் நம்ம நேரடியா கடவுளுக்கு செஞ்ச மாதிரி அந்த குழந்தைக்கு செஞ்சதுனாலதான் நம்ம இவ்ளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். இந்த வருஷமும் யாராவது சிரமப்படுற ஒரு குடும்பத்துக்கு நம்ம செய்வோம் மாமா.
நீ என்ன சொல்ல போற, உன் மனசுல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்குதா இப்படி சொன்னேன். வாடா, இந்த வருஷமும் இந்த காசுக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு திருப்பதி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்டா.
ம் சரி மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்கள் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே நான் உங்களுக்கு கொடுத்து விடுவேன். நான் உங்களிடம் வாங்க நினைப்பது உங்களின் நேர்மை, உங்களின் பக்தி, உங்களின் உண்மை, இது மட்டுமே. ஸ்ரீமத் பகவத்கீதை.